Welcome to ANNAMAR I A S ACADEMY. இன்னைக்கு நம்ம group four and ஒன்னுக்கான important question பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் என்னன்னா எங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் இந்த பிடிஎஃப் சென்ட் பண்ணுறேன். அப்புறம் டோட்டல் ஃபிஃப்டி கொஸ்டின் இருக்குது. நீங்கள் ஃபிஃப்டி கொஸ்டினுக்கு எவ்வளோ கரெக்டாக பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கொஸ்டின் குள்ள போவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு என்னன்னு கேட்டால் ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த கொஸ்டின் எல்லாமே லைன் பை லைனாக புக்லேருந்து எடுத்தது. எல்லா கொஸ்டினும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து செகண்ட் கொஸ்டின், பிளாசி போர் யாருக்கிடையே நடைபெறுதுன்னு கேட்டிருக்காங்க. பிளாசி போர் யாருக்கிடையே நடைபெறுச்சுன்னா சிராஜ் உத்தௌலாவுக்கும், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். யாருக்கிடையே நடைபெறுதுன்னா சிராஜ் உத்தௌலாவுக்கும் ராபர்ட் கிளைவ் தான் ரெண்டு பேருக்கு நடுவில் தான் பிளாசி போர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு நடைபெற்று. ஓகேங்களா? அடுத்து தேர்ட் கொஸ்டின், பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், பக்சார் போர் யாருக்கிடையே நடைபெற்றுன்னு கேட்டிருக்காங்க. பக்சார் போர் யாருக்கிடையே ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சில் ஹெக்டர் மன்ரோ விசஸ் இரண்டாம் ஷா ஆலம் இடையே நடைபெற்றது. இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் நடைபெற்றதோட எந்த உடன்படிக்கை படி முடிச்சாங்கன்னு சொன்னால் அடுத்த கொஸ்டின். அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின், பக்சார் போர் உடன்படிக்கை, பக்சார் போர் முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை என்ன கேட்டிருக்காங்க. அஞ்சாவது கொஸ்டின் என்ன, பக்சார் போர் முடிவு கொண்டு வந்த உடன்படிக்கை என்ன கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆப்ஷன் என்ன, ஆப்ஷன் ஏ அலகாபாத் உடன்படிக்கை. பக்சார் போர் வந்து ஹெக்டர் மன்ரோ இரண்டாம் ஷா ஆலம் ரெண்டு பேருக்கு இடையே நடைபெற்றது. அதை முடிவு கொண்டது வந்து இது அலகாபாத் உடன்படிக்கை தான் முடிவு கொண்டது. அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின், சிக்ஸ்த் கொஸ்டின் என்ன, பிளாசி போர் முடிவு கொண்டு வந்த உடன்படிக்கை. பிளாசி பிளாசி போர்னு ஒரு போர் நடைபெற்றிருக்கு. அந்த போரை முடிவு கொண்டு வந்த உடன்படிக்கை என்ன கேட்டிருக்காங்க. அந்த உடன்படிக்கை இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். இந்த உடன்படிக்கை எல்லாமே இம்பார்ட்டன்டான கொஸ்டின் வரும். என்ன உடன்படிக்கைனா ஆப்ஷன் பி அலிநகர் உடன்படிக்கை. அடுத்து செவன்த் கொஸ்டின், வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டாங்க. இரட்டை ஆட்சி முறைன்னு ஒரு முறை வந்திருக்கு வங்காளத்தில் வந்து, அது யார் கொண்டு வந்தாங்க? ஆப்ஷன் பி ராபர்ட் கிளைவ் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து எயித்து கொஸ்டின், முதல் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு என்னன்னு கேட்டாங்க. எப்போ நடந்துச்சுன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு வரைக்கும் நடைபெற்றிருக்கு. மொத்தம் மூணு கர்நாடக போர் வந்து தொடர்ந்து பார்ப்போம். செகண்ட் கொஸ்டின் வந்து இரண்டாம் கர்நாடக போர் எப்போ நடந்துன்னு கேட்டிருக்காங்க. எப்போ நடந்திருக்குன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வரைக்கும் நடந்திருக்கு. அடுத்து மூன்றாவது கர்நாடக போர் டென்த் கொஸ்டின் பார்க்க போகிறோம். டென்த் கொஸ்டின் மூன்றாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு கேட்டிருக்காங்க. எப்போ நடைபெற்றதுன்னா ஆப்ஷன் டியில் தான் இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபது அறுபத்தி மூணு வரைக்கும் நடைபெற்றிருக்கு. அப்போ வந்து அதுக்கப்புறம் என்ன பார்க்க போறோம், லெவன்த் கொஸ்டின் பார்க்க போகிறோம். இது ஏன் லைனாக எடுத்துருக்கேன், ஒரு ஈவெண்ட்லேருந்து அப்படி எடுத்து வந்துருக்கு. நீங்கள் தொடர்ந்து பாருங்க, கொஸ்டினாக பாருங்க, ஒரு ஸ்டோரியை கூட பார்த்துக்கோங்க. அடுத்து லெவன்த் கொஸ்டின், லெவன்த் கொஸ்டின் என்னன்னா முதல் கர்நாடக போர் யாருக்கு இடையே நடைபெற்றது, யார் ரெண்டு பேருக்கு நடுவில் இந்த கர்நாடக போர் நடந்து சொல்லுவாங்க. யாருக்கு இடையே நடைபெற்றது? Option C Anwaruddin versus Captain Paradise ரெண்டு பேருக்கு நடுவில் இந்த முதல் கர்நாடக போர் நடைபெற்றிருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு முதல் கர்நாடக போர் நடந்துச்சுல, அதில் யார் வெற்றி பெற்றான்னு சொல்றது அந்த டுவெல்த் கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் என்னன்னா அன்வருதீன் விசஸ் கேப்டன் பேரடைஸ் ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்துச்சு. அதில் வந்து கேப்டன் பேரடைஸ் வந்து ஜெயிச்சாரு. அதான் முதல் கர்நாடக போர் வெற்றி பெற்றது யாருன்னா கேப்டன் பேரடைஸ். ஓகேங்களா? அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், முதல் கர்நாடக போரை முடிவு கொண்டு வந்த, இப்போ ஒரு மூணு கர்நாடக போர் நினச்சா அதில் ஃபர்ஸ்ட் கர்நாடக முதல் கர்நாடக போர் முடிவு கொண்ட உடன்படிக்கை என்ன கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி ஐலா சபேல் உடன்படிக்கை தான் கரெக்டான ஆன்சர். முதல் கர்நாடக போரை முடிவு கொண்டது கேட்டால் ஐலா சபேல் உடன்படிக்கை. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இதெல்லாம் அடிக்கடி கேட்கிற கொஸ்டின். அடுத்து ஃபர்ஸ்ட் முடிவு கொண்டதா ரெண்டாவது ஒரு கர்நாடக போர் வந்துருக்கல, அது எந்த உடன்படிக்கை படி முடிவு கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. அதான் பதினாலாவது கொஸ்டின். பதினாலாவது கொஸ்டின் தான். பதினாலாவது கொஸ்டின் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி பாண்டிச்சேரி உடன்படிக்கை தான் இரண்டாவது கர்நாடக போரை முடிவு கொண்டது. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், சரி பாஞ்சாவது கொஸ்டின், மூன்றாம் கர்நாடக போர் யாருக்கு நடைபெற்றிருக்காங்க? மூன்றாம் கர்நாடக போர் வந்து ஆப்ஷன் பி சார் அயர்குட்டுக்கும் விசஸ் கவுடன் கவுண்டி டாலி இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் மூன்றாம் கர்நாடக போர் நடந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து இந்த பதினாறு கொஸ்டின்னா இந்த மூன்றாம் கர்நாடக போர் நடந்திருக்குல்ல, அந்த உடன் அந்த முடிவு கொண்டு வந்து உடன்படிக்கை என்ன கேட்குறாங்க. அதான் பதினாறாவது கொஸ்டின். எந்த உடன்படிக்கை வந்து முடிவு கொண்டு வந்ததுன்னா பாரிஸ் உடன்படிக்கை தான் மூன்றாம் கர்நாடக போர் வந்து முடிவு கொண்டு வந்தது.
அடுத்து பதினேழாவது கொஸ்டின். பதினேழு இதெல்லாம் தொடர்ந்து ஒரு ஈவெண்ட்டாக வராது. இதெல்லாம் ஒரே ஒரு லெசன் தான் அப்படி ஸ்டார்ட் பண்ணி கர்நாடகா போர், மைசூர் போர் அப்படின்னு சொல்லி வரது. நீங்கள் லைனாக பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரிவிஷனுக்கு நல்லா இருக்கும். அடுத்து பதினேழாவது கொஸ்டின், முதல் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு என்ன கேட்டிருக்காங்க. எப்போ நடந்தது? எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கொஸ்டின் தான். எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் நடந்திருக்கு. அடுத்து அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் அதே தான், வந்து ரெண்டு டைம் டைப்பாக இருக்கு போல. அது என்ன கொஸ்டினா, முதல் ஆங்கில மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டுன்னு கேட்டாங்க. அதே ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், அறுபத்தி ஏழு டு அறுபத்தி ஒன்பது வரைக்கும் நடைபெற்றிருக்கு. அடுத்து பத்தொன்பது கொஸ்டின் என்ன வச்சிருக்காங்கன்னா, மேலே நடந்த நம்ம ஒரு டேட் சொல்லியிருந்தோம், ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு அறுபத்தொம்பது வரைக்கும் நடந்த ஆங்கில மைசூர் போர் இருக்குல்ல, அது வந்து முடிவு கொண்டு வந்து உடன்படிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன உடன்படிக்கை கொண்டு முடிவு வந்தா மைசூர் ஃபர்ஸ்ட் முதல் ஆங்கில மைசூர் போர் முடிவு கொண்டு வந்து மதராஸ் உடன்படிக்கை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்து ரெண்டாவது மைசூர் ஆங்கில மைசூர் போர் நடைபெறுகிறது, அந்த நடைபெற்ற ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் கரெக்ட், எண்பது டு எண்பத்தி நாலு வரைக்கும் நடந்திருக்கு. அடுத்து இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், இரண்டாம் ஆங்கில மைசூர் போர். இப்போ வந்து மேலே வந்து இரண்டாம் ஆங்கில மைசூர் போர் வந்து எப்போ ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது டு எண்பத்தி நாலு வரைக்கும் நடந்திருக்கு. அந்த உடன்படிக்கையும் முடிவு கொண்டு வந்து உடன்படிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மங்களூர் உடன்படிக்கை தான் வந்து இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போரை முடிவு கொண்டது. அடுத்து என்ன கொஸ்டினா, இரண்டாம் மைசூர் போர் முடிஞ்சிச்சு, அடுத்து மூன்றாம் மைசூர் போர் எப்போ நடந்துன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், மூன்றாம் மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு கேட்டிருக்காங்க. எப்போ இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான், இயர்லாம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். ஆப்ஷன் டி தான் கரெக்ட், ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு டு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின், மூன்றாம் ஆங்கில மைசூர் போர் வந்து மூணாவது வந்து நடந்திருக்கல, எப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா மூன்றாம் ஆங்கில மைசூர் முடிவு கொண்டு வந்து உடனே கேட்காங்க. இப்போ வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு டு தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் நடந்த மூன்றாம் ஆங்கில மைசூர் போரை முடிவு கொண்டு வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன எல்லா இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன் கொஸ்டின் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுதான். ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை. மூன்றாம் மைசூர் ஆங்கில மைசூர் போரை முடிவு கொண்டு வந்தா ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கில மூன்றுனா ஸ்ரீ ஸ்ரீ அப்படின்னு சொல்லி ஸ்ரீரங்கப்பட்டினம் ஞாபகம் வச்சுக்கோங்க உடன்படிக்கை. அடுத்து மூணு முடிஞ்சு அப்புறம் நாலாவது ஆங்கில மைசூர் போர் நடைபெறுகிறது. அது எப்போ நடந்துன்னு கேட்குறாங்க. இருபத்தி நாலாவது கொஸ்டினில் எப்போ நடைபெற்றுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தான் நடைபெற்றிருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் பாருங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். குடிமியல் பணிகளின் தந்தை அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது யாருன்னா காரன்வாலிஸ் பிரபு. குடிமியல் பணிகளின் தந்தை யாருன்னு கேட்டால் காரன்வாலிஸ் பிரபு. நல்லா நினைச்சுக்கோங்க, குடிமியல் பணிகளின் தந்தை யாருன்னா கேட்டால் காரன்வாலிஸ் பிரபு. அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின். ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இரு இந்த கொஸ்டின் இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பார்த்துக்கோங்க. இம்பார்ட்டன்டான கொஸ்டின் வந்து என்னன்னா, போட்டித் தேர்வு மூலம் போட்டித் தேர்வு மூலம் ஊழியர்களை தேர்ந்தெடுக்கும் முறை ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டுன்னு கேட்குறாங்க. இப்போ வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரி இருக்குல்ல, இது மாதிரி அவங்க வந்து ஆங்கிலேயர் வந்து ஒரு எக்ஸாம் சின்ன சொல்லியிருக்காங்க. அந்த அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. அந்த ஆண்டு என்னன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு தான் போட்டித் தேர்வின் மூலம் ஊழியர்களை தேர்ந்தெடுக்கும் முறை ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா. அடுத்து இந்த போட்டித் தேர்வு கொண்டு வந்தாங்களா, இதில் யாரு வெற்றி பெற்ற அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின் தான் ஐசிஎஸ் இந்தியன் சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதாவது வெற்றி பெற்ற முதல் இந்தியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூரோட தம்பி சத்யேந்திரநாத் தாகூர் தான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இவருடைய தம்பி தான் இவர். இவர் தான் first first I C S Indian civil service தேர்வில் வெற்றி பெற்றார். ஓகேங்களா. அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, போட்டித் தேர்வு மூலம் அரசு ஊழியர் நியமனம் என்ற கருத்தை எந்த சட்டம் அறிமுகப்படுத்துன்னு கேட்டிருக்காங்க. எந்த சட்டம் அறிமுகப்படுத்தினா ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு பட்டய சட்டம் தான் அறிமுகப்படுத்து. எந்த பட்டய சட்டம் கேட்டால் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு தான் கரெக்டான ஆன்சர்.
அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின். இருபத்தொம்பது கொஸ்டின், இந்திய ஆட்சி பணியில் முப்பத்தி மூணு சதவீதம், நல்ல நோட்டுங்க, முப்பத்தி மூணு சதவீதம் இந்தியர்கள் செய்ய தேர்வு செய்ய வேண்டும் என பரிந்துரை செய்த சீர்திருத்தம் என்ன கேட்டுருங்க. முப்பத்தி மூணு சதவீதம் வந்து தேர்வு செய்ய வேண்டும் பரிந்துரை செய்ய செய்த சீர்திருத்தம் என்னன்னு கேட்டிருக்காங்க. கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ மாண்டேகு செம்போர்ட் சீர்திருத்தம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இருபத்தொம்பதுக்கு ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேங்களா? இப்போ ஆயிரத்தி முப்பது கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் இந்திய படை வீரர்களின் மாத ஊதியம் கேட்டிருக்காங்க. எவ்வளோங்களா? அப்போ என்ன அதிகமாக இருந்திருக்காது, கம்மி தான். ஆப்ஷன் பி தான் கரெக்ட், நூறுரூவா தான். ஓகேங்களா? இப்போ நூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. அடுத்து முப்பத்தி நாலு கொஸ்டின் கேட்டாங்க, ராணுவம் இருக்குல்ல, அவங்கள வந்து இந்தியர் இருக்காங்களே, அவங்களுடைய உயர்ந்த பதவி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இது வந்து ஏட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே இப்போ இங்கே சொன்னால் ஏட்டு, அந்த ஏட்டுங்கிறது தான் அப்போ அப்போ இருந்த ராணுவத்தில் முக்கியமானதுன்னு சொல்கிறாங்க. கொடுத்ததே அதிகமான பவர் இந்தியர்கள் வந்து அவ்வளோ பவர் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே இருந்தாங்க, ஆனால் கொடுத்தது அவங்க இதுக்கு மட்டும் தான் நமக்கு கொடுத்தாங்க. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சில் வங்காள வங்காளத்தில் நகரங்களை நிர்வகிக்கும் காவல் அலுவலகம் யார்? என்ன சொல்லியிருக்காங்க? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சில் வங்காளத்தில் நகரங்களை நகரங்களை நிர்வகிக்கும் காவல் அலுவலகம் யாருன்னு கேட்டாங்க. நகரங்கள் அந்த நகரங்களை பார்த்துக்கிற காவல் அலுவலர் யாருன்னு கேட்டுருக்காங்க. அது கரெக்டான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி கொத்தவால் தான். அப்போ வந்து கொத்தவால்னு சொல்லுவாங்க. அந்த காவல் நிர்வாகி யாருன்னு கேட்டால் கொத்தவால். அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின் என்னன்னா, இரட்டை ஆட்சி முறை வங்காளத்தில் நீக்கப்பட்ட ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? வங்காளத்தில் நல்லா பார்த்துக்கோங்க, வங்காளத்தில் நீக்கப்பட்ட ஆண்டுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இரட்டை ஆட்சி முறை கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின், துணைப்படை திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? முப்பத்தி நாலாவது கொஸ்டின் என்னன்னா துணைப்படை திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்புறம் இம்பார்ட்டன்டான கொஸ்டின் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டுல கொண்டு இருக்கு துணைப்படை திட்டம்னு வச்சுக்கோங்களேன். முப்பத்தி அடுத்த கொஸ்டின் என்ன? முப்பத்தஞ்சாவது கொஸ்டின், துணைப்படை திட்டம் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்கன்னு ஒரு கொஸ்டின். அடுத்து யார் கொண்டு வந்தாங்கிறது தான் அடுத்த கொஸ்டின். படைனா என்ன? ஞாபகம் ஷார்ட்கட்டாக ஞாபகம். படைனா என்ன? வெல்றது. அப்போது படைன்னு வந்துட்டாலே யார் ஆன்சர்? ஆப்ஷன் ஏ வெல்ஹவுசி. ஓகேங்களா? அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், வாரிசு இழப்புலை எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஜி ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. அப்புறம் முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. வாரிசு இழப்புகளை கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வாரிசு இழப்பு வாரிசு இழந்து எப்படி இருப்பாங்க? டல்லாக இருப்பாங்க. அதனால ஆன்சர்னா டல்ஹௌசி, ஆப்ஷன் பி டல்ஹௌசி. அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், ஓராண்டு நிலவரி வரி ஓன் ஓராண்டு நிலவரி வருவாய் திட்டத்தை வங்காளத்தில் கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த ஓராண்டு நிலவரி அப்போ வந்து நிலவரி திட்டம் கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து ஓராண்டு நிலவரி திட்டத்தை வங்காளத்தை கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் கொண்டு வந்தாங்க? ராபர்ட் கிளைவ் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொண்டு வந்தார். ஓகேங்களா? ஓராண்டு நிலவரி நிலவரி வருவாய் திட்டத்தை வங்காளத்தில், இந்த நோட் பண்ணிக்கோங்க, வங்காளத்தில் கொண்டு வந்தாரு கேட்டது ராபர்ட் கிளைவ். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ஓராண்டு நிலவரி திட்டத்தை மாற்றி ஐந்தாண்டு திட்டமாக மாற்றாரு. ஒருத்தர் வராரு, ஓராண்டு திட்டத்தை வந்து அஞ்சு வருஷ திட்டமாக மாற்றி பின்னர் மறுபடியும் ஓராண்டு திட்டமாக அறிமுகப்படுத்த யாருன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ராபர்ட் கிளைவ் கொண்டு வராரு. இந்த ஓராண்டு திட்டத்தை அஞ்சாண்டு திட்டமாக மாற்றுறாரு. மறுபடியும் அந்த அஞ்சாண்டு திட்டத்தை மறுபடியும் ஓராண்டு திட்டமாக மாற்றவங்க யாருன்னு கேட்குறாங்க. யார் மாற்றுறாங்கன்னா ஆப்ஷன் சி வாரன் ஹேஸ்டிங் பிரபு தான் மாற்றினார். அடுத்து நாற்பதாவது கொஸ்டின், பத்து ஆண்டு அல்லது நிலையான நிலவரி திட்டத்தை கொண்டு வந்தது யாருன்னு கேட்குறாங்க. நாற்பது கொஸ்டின் பத்து வருஷம் பத்தாண்டு அல்லது நிலையான நிலவரி திட்டம், இதுதான் கடைசி வரைக்கும் வந்தது. நிலையான நிலவரி திட்டத்தை இந்த கேட்கறது இம்பார்ட்டன்டான கொஸ்டின் தான். நிலையான நிலவரி திட்டத்தை கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்பாங்க. ஓகே, அல்லது பத்தாண்டு திட்டம்னு சொல்லுவாங்க. இது யார் கொண்டு வந்தாங்கன்னா ஆப்ஷன் சி காரன் வாலிஸ். பத்து கார் பத்து கார் காரன் வாலிஸ். பத்து அல்லது நிலையான வந்தாவே நல்லா டக்குனு ஞாபகம் வந்துடும், காரன் வாலிஸ் ஞாபகம் வந்துடும். ஆப்ஷன் சி ஞாபகம் வந்துடும். அடுத்து நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், ரைத்வார் முறை கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்ன கேட்டிருக்காங்க. நாற்பத்தி ஒன்றாவது கொஸ்டின்னா ரைத்வார் முறை எல்லாமே இது எல்லாமே நிலவரி முறை தான். இந்த நில ரைத்வாரி முறை நிலவரி முறை கொண்டு வந்த ஆண்டு என்ன கேட்டிருக்காங்க. ரைத்வாரி முறை கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்ன கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி இருபது. அந்த ரைத்வாரி முறை கொண்டு வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டினா யார் கொண்டு வந்தாங்கன்னா ஆப்ஷன் சின்னு போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் கொண்டு வந்தாங்க. தாமஸ் மன்ரோ மற்றும் கேப்டன் ரீட் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் இந்த ரைத்வார் முறையை கொண்டு வந்தாங்க. அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், மகள்வாரி முறையை கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் கொண்டு வந்தான்னு கேட்டாங்கன்னா சாரி மகள்வாரி முறையை கொண்டு வந்த ஆண்டு என்னன்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன, மகள்வாரி முறை கொண்டு வந்த ஆண்டு என்னன்னு கேட்டாங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு தான் மகள்வாரி முறையை கொண்டு வந்தாங்க. இதில் மகள்னா என்னன்னா நிலம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மகள்னா என்ன நிலம். மகள்வாரி முறை யார் கொண்டு வந்தான்னு கேட்டாங்க. அடுத்து நாற்பத்தி நாலாவது கொஸ்டின் யார் கொண்டு வந்தாங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு தான் மகள்வாரி முறை கொண்டு வந்தார். அடுத்து நாற்பத்தஞ்சாவது கொஸ்டின் என்ன, மகள்வாரி முறை அறிமுகப்படுத்தப்பட்ட இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எங்கன்னா பஞ்சாப்ல தான் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் ஃபஸ்ட் எங்கே ஃபஸ்ட் ஃபஸ்ட் எங்கே கொண்டு வந்தா பஞ்சாப். பஞ்சாப் இருக்கிற இடத்துல போய் மகள்வாரியை கொண்டு போய் நிலவரியை போய் போடுறாங்க. ஓகேங்களா? பட் மேலே சொன்ன வந்துருச்சு. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், மகள்வாரி முறையில் மகள் என்றால் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது அதுக்கு அதுக்கு ஆன்சர் என்ன, ஆப்ஷன் சி கிராமம். மேலே வந்து நிலம்னு சொல்லிட்டேன், நிலம் கிடையாது, அது வந்து கிராமம் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், சம்ரான் சத்தியாகிரகம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து காந்தி கலந்து கொண்டார். ஓகேங்களா? எப்போனா ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலு கொண்டு வந்தார். அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், கேதா சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் கேதா சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் நடந்திருக்கு. இதுலேயும் காந்தி வந்து மகாத்மா காந்தி வந்து கலந்து கொண்டு தலைமை தாங்கிறார். அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், மாப்பிளா கிளர்ச்சி நடைபெற்ற இது எல்லாமே கிராம மக்கள் நிலவரிக்காக நடந்தது. இந்த கிளர்ச்சி வந்து எந்த ஆண்டு நடைபெற்றுன்னு கேட்குறாங்க. எந்த ஆண்டு? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று. தக்கான கழகம்னு சொல்லி ஐம்பதாவது கொஸ்டின் தக்கான கழகம் நடைபெற்ற ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்றிருக்கு. இது ஏன்னா ஒரே லைனாக வருதுன்னா இது எல்லாமே ஒரு டாபிக் எடுத்து அது வந்து ஃபுல் கொஸ்டின் எடுத்தது. உங்களுக்கு இதே மாதிரி கொஸ்டின் வேணா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிடிஎஃப் வேணாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து லிங்க் சென்ட் பண்ணுறேன். Thank you. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.